Cricket Only நேயர்களுக்கு வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்தியா வர்சஸ் இங்கிலாண்டோட ஃபிஃப்த் டெஸ்ட் டே த்ரீ. ரொம்பவே இந்தியா வந்து ஸ்ட்ராங்காக இருக்காங்க. எல்லாத்த பற்றியுமே சார் கிட்ட வந்து கேட்க போகிறோம். பட்டாபி சார், மேட்ச் பார்த்தீங்களா? எப்படி இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டு இருக்கு உங்களுக்கு?
எக்ஸைட்டிங்கா போயின்னு இருக்குது சந்தோஷ், எக்ஸைட்டிங்கா இருக்குது.
ஓகே சார், ஹெடிங்லே டெஸ்ட்லையும் அதாவது ஃபர்ஸ்ட் டெஸ்ட்டுக்கும் இந்த டெஸ்ட்டுக்கும் இந்தியா எவ்வளோ சேஞ்சாக இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
ஹியூஜ் ஃபேக்டர். ஏன்னா யங் சைட் நிறைய பேர் ஃபர்ஸ்ட் டைம் டூர் பண்றாங்க, பெரிய ஜாம்பவான் பிளேயர்ஸ்லாம் இல்லை. ஸோ அந்த கான்டெக்ட்ல பார்த்தீங்கன்னா ஹியூஜ் எக்ஸ்பீரியன்ஸ். முதல் கேம்ன்றது எப்போ நடந்த மாதிரி இருக்குது. ஏன்னா அதுக்கப்புறம் எவ்ரி டே எக்ஸைட்டிங்காக இருந்ததுனால நமக்கு ரியலி ஸ்கிராச் பண்ண வேண்டியிருக்குது. அஃப்கோர்ஸ் தேர்ட் வீக் ஆஃப் ஜூன்ல நடந்ததுன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஏர்லி ஆகஸ்ட்ல இந்த ஃபைவ் சிக்ஸ் வீக்ஸ்ல ட்ரமாட்டிக்கா போயின்னு இருக்குது. எல்லா கேமும் லாஸ்ட் டே லாஸ்ட் செஷன்ல டிசைட் ஆகிற மாதிரி இருக்குது. எய்தர் வே ஒரே ஒரு ட்ரா, அது கூட ஒரு த்ரில்லிங்கா போச்சுன்னு சொல்லலாம். நல்லா ஃபைட்டிங் ட்ரா, நம்ம கூட பேசணும், அது சால்வேஜ் பண்ணி வின்னுக்கு ஈக்குவலன்ட்ன்ற மாதிரி ஒரு fighting draw, honourable draw. So எல்லாமே நல்லா தான் போயிட்டு இருக்கு. ஹெடிங்லியை பத்தி இந்தியன்ஸ் அஃப்கோர்ஸ் அதை பத்தி ஞாபகம் வச்சுக்க மாட்டாங்க. அதுல இருந்து இந்த பாடத்தை வேணா கத்துப்பாங்க தவிர எப்பவுமே கிரிக்கெட்டர்ஸ் ஜென்ரலா வந்து எந்த மெமரிஸ் வந்து ரீக்ரியேட் பண்ணி வச்சுக்கணுமோ கன்வீனியன்ட் மெமரின்னுவான். ஸோ அந்த மெமரி தான் வச்சுப்பான், எதுக்கு தேவையோ அதை தான் வச்சுப்பான் தவிர அஃப்கோர்ஸ் பாடத்தை கத்துப்பாங்க ஃபெயிலியர்லேருந்து. பட் இது வந்து ஹெடிங்லி வந்து அடிபட்டதுனால அது ஓகே, அது அனதர் டே, இன்னைக்கு ஃப்ரெஷ் டே, நியூ பிகினிங், அப்படிதான் ஃபைட் பண்ணோம். அப்படி பேசிட்டே போனா டுவெண்ட்டி டூல எட்ஜ்பாஸ்டன்ல கூட த்ரீ எயிட்டி சேஸ் பண்ணாங்க அவங்க, ஃபோர் விக்கெட்ஸ் இழந்துட்டு. பேர்ஸ்டோ கிஸ்டோலாம் இருந்தார் அப்போ டீம்ல கிழின்னு கிழிச்சாங்க. ஸோ அதெல்லாம் அஃப்கோர்ஸ் இந்த பாஸ்ட். நெக்ஸ்ட் பால் ஆடணுங்க, அவ்வளவுதான். கிரிக்கெட்ல சிம்பிளிஸ்டிக்கா இருக்கும் கேட்கறதுக்கு, ஆனா அதுதான் உண்மை. வர பால் ஆடணும், அதுக்கு மைண்டு அன்கிளட்டர் பண்ணிட்டு கிளியர் பண்ணிட்டு ஆடணும். பேட்ஸ்மேனா இருந்தாலும் போலரா இருந்தாலும் ஸ்கில் எக்ஸிக்யூட் பண்ணணும் கூலா. பட் ஈஸியா உட்காந்து ஸ்டூடியோல பேசுறது ஈஸி. பட் அந்த சேலஞ்ச் தான் it awaits international sportsman. ஆமா
ஆக்சுவலி இந்தியாவுக்கு வந்து ஒரு பெரிய லக் இருக்கு. அதாவது டாஸ்ல அன்லக்கா இருக்கலாம், பட் இன்னும் ஒரு எட்டு விக்கெட் தான் எடுக்கணும் இந்தியா. அது எவ்வளோ பெரிய
கரெக்ட். ஆமா, ஓக்ஸ் இல்ல பழைய காலத்து மார்ஷல் ஒரு கேம் எனக்கு ஞாபகம் இருக்கு, வந்து ஒரு கையில வந்து ஆடினது லெஜெண்டரி. அதே மாதிரி இன்ஜுரியோட அனில் கும்ப்ளே போலிங் போட்டது. ஏர்லி ஜென்ரேஷன் கப்புள் ஆஃப் ஜென்ரேஷன்ஸுக்கோ ரிக் மக்காஸ்கர்னு ஜாலாம் ஃப்ராக்சர் ஆயிட்டு சென்டினரி கேம்ல வந்து ஆடி இருக்காரு, ஆஸ்திரேலியன் ஓப்பனிங் பேட்ஸ்மேனு. ஸோ அந்த மாதிரிலாம் நிறைய லெஜெண்டரி டேல்ஸ் இருக்குது. ரிஷப் பந்த் கூட ரெண்டு கேம் முன்னாடி ஸ்டேர்ஸ் இறங்கி வந்தது, அது ஒரு இன்ஸ்பைரிங்கா இருந்தது. ஸோ இதெல்லாம் இருக்குது தவிர ஓக்ஸ் எந்த அளவுக்கு புஷ் பண்ணி வந்து அவர் அந்த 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 பெயின் பேரியரோ அதெல்லாம் அந்த த்ரெஷ்ஹோல்ட் தாண்டி எந்த டெஸ்பரேஷன்ல வரப்போறாரு என்னன்றது இல்லை. ஓக்ஸ் வர மாதிரி இருந்ததுன்னா கண்டிப்பா கையில இருக்க நகம்லாம் போயிடும்னு சொல்லலாம் நிறைய பேருக்கு இந்தியாலையும் எல்லா இடத்துலையும் சொல்லலாம், இந்தியன் சப்போர்ட்டர்ஸுக்கும் ஃபேன்ஸ்க்கும். ஏன்னா அந்த மாதிரி கட்டாயத்துல தான் வரப்போறாருன்னு நினைக்கிறேன்.
சார். அதே போல இப்போ நம்மளுடைய ஹெட்டிங்லேயே வச்சு நான் பேசுறேனே, நமக்கு வந்து ஃபிஃப்த் டவுனுக்கு அப்புறம் வந்து பேட்டிங் ஆடவே ஆள் இல்லாம இருந்தான். எல்லாமே ஜீரோ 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 ஜீரோன்னு ஒரு இருபது ரன்ல ஆல் அவுட் ஆயிட்டோம். அடுத்த இன்னிங்ஸ்லயுமே ஒரு இருபது ரன் ஒரு முப்பது ரன் ஷார்டேஜ்ல ஒரு ஏழு விக்கெட் தொடர்ந்து விழுந்துச்சு. இப்போ இதை பார்க்கும்போது நம்மளுடைய எப்போதுமே டவுன் the order வந்து நம்ம டீம் வந்து எப்போதுமே டெஸ்ட்ல வந்து ஓப்பனர்ஸ் வந்து காப்பாத்தி கொடுப்பாங்க. இப்போ எல்லாமே டோட்டலா செம்மையா இருக்குல்ல சார்? ஜடேஜா ஒரு ஐம்பது, சுந்தர் ஒரு ஐம்பது, நைட் வாட்ச்மேனா அனுப்புன ஆகாஷ்தீப் ஒரு அறுபது.
அதுதான் அதுதான் வந்து riding the crest of a வேவ்ன்னுவான் பாத்தீங்கன்னா ஆங்கிலத்துல. நீங்க வந்து சர்ஃபிங் பார்லன்ஸ்ல பாத்தீங்கன்னா ஒரு வேவ் அலையோட டாப் மோஸ்ட் பாயிண்ட் அடிக்க அடிக்க ட்ரை பண்ணுவோம். அடிச்சுட்டு அது எவ்வளவு தூரம் அந்த கரண்ட் இழுத்துன்னு போறதோ அது அப்படியே இழுத்துன்னு போயிடுவான் அசல. ஸோ சர்ஃபிங் பார்லன்ஸ்ல கிரிக்கெட்டும் அதே தான். நல்ல ஃபார்ம் இருக்கிறச்ச உங்களுக்கு அந்த பிரசன்ஸ் ஆஃப் மைண்டும் இன்டெலிஜென்ஸும் ஒரு காம்னஸ் ஆஃப் ஹெட்டும் அந்த ஃபைட்டிங் ஸ்பிரிட்டும் எல்லாம் கம்பைன் பண்ணி உங்களுக்கு அதை ரியலைஸ் பண்ணி அவேரா இருந்து இழுத்துன்னு போற கெட்டிக்காரத்தனம் அதுதான் ஜடேஜாக்கு இருக்குது. I think nearly fourth or fifth tour போயின்னு இருக்காருன்னு நினைக்கிறேன் யூகேக்கு. நைன் டென்ல ஏதோ ஒரு சாம்பியன்ஸ் ஆடினார் ஞாபகம் இருக்கு. ஃபோர்டீன்ல போனாரு. அதுக்கப்புறம் எயிட்டீன் டுவெண்ட்டி டூல ஒரு கேம் பாத்தீங்கன்னா இந்த சீரீஸ்ல அஞ்சு ஃபிஃப்டியா Santhosh, something like that, five fifties and hundred. அதுதான் வந்து அந்த ரைடிங் த கிரெஸ்ட்னு நான் சொல்றது. ஸோ அந்த ஃபார்ம்ல இருக்கிறது அது அப்படியே ஒரு பாட்டில கேப்சர் பண்ணி அது ரொம்ப அப்டிராக்ட் விஷயம் கிரிக்கெட்டர்ஸ் ஃபார்ம் அடிக்கிறதுன்றது. அந்த போலர்ஸ்க்கு அந்த ரிதமை கிரேவ் பண்ணி போவாங்க. ஸோ அது கிடைச்சிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஸ்டேட் ஆஃப் மைண்டை திருப்பி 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 ரீக்ரியேட் பண்ணி ப்ரொடியூஸ் பண்ணும். அதுதான் சேலஞ்ச். அதுதான் வாஷிங்டன் ரொம்ப அட்டகாசமா ஆடி அடிச்சு கிழிச்சிட்டாரு. யார் மேல என்ன கோவமோ தெரியல, அந்த பால் மேல காமிச்சிட்டாருன்னு நினைக்கிறேன். போதாத்துக்கு ஆகாஷ் தீபுக்கு வேற ஒரு எலிவேஷன் கட்சதுனால நைட் வாட்ச்மேனால ஒரு ஸ்லாட் லெஸ்ஸர் வேற இறங்கிடுச்சு. அதுக்கும் அப்பாற்பட்டு டெய்லோட ஆடுற சேலஞ்சு, அந்த ஃபார்ம் பண்ணி ஸ்ட்ரைக்கை, அதுக்கும் அப்பாற்பட்டு போன கேம்ல நூறு நிறைய பேர் எதிர்பார்த்தாங்க. இவர் நம்பர் சிக்ஸ் ஃபைவ் கூட இறக்கி விட்டுருக்கலாம். பட் டீம் ஆர்குமெண்ட் என்ன இருக்கும்னா, நான் நினைக்கிறேன் லெஃப்ட் ரைட் காம்பினேஷனை மாத்தி விடுறதுனால. ஸோ என்னவோ ஏதோ வாஷிங்டனும் நீங்க சொன்ன மாதிரி இன்னொரு பிளேயர் ரெட் ஹாட் ஃபார்ம் அப்படியே டக்குன்னு ரீகேப்சர் பண்ணி இதே யோசிச்சு பாருங்க, அது த்ரீ டுவெண்ட்டி ஃபைவ்னு இருந்ததுன்னா எப்படி இருந்திருக்கு, இப்ப எப்படி இருக்கு பாருங்க. அந்த வைட்டல் அந்த அது அப்சல்யூட்லி பிளிட்ஸ் கிரீக்னு சொல்லுவோம், அந்த மாதிரி ஒரு அடி, பேய்த்தனமான அடிங்க வாஷிங்டன் சுந்தர். அதுவும் அட்டகாசமா அந்த ஹுக் ஷாட் ரொம்ப அழகா இருந்தது பாருங்க. பிரிஸ்பேன் அங்கே எல்லாமே கிளியர் பண்ணியிருக்காரு. இந்த சீரீஸ்ல ரெண்டு வாட்டி அவுட் ஆயிருக்காரு. பட் ஓகே, அதுதான் நான் உங்களுக்கு ஒரு ஸ்ட்ராங் பாயிண்ட் இருந்தது வச்சுக்கோங்களேன், அதுல ரன்னும் வரும் அவுட்டும் ஆவீங்க, பரவாயில்ல. பழைய காலத்து ஜிஆர் விஸ்வநாத் அப்படிதான் சொல்லுவாங்க, ஸ்கொயர் கட்லயே ஆயிரம் ரன் மேல அடிச்சிருப்பாரு இஷ்டத்துக்கு. ஆனா பட் அவுட்டும் ஆவாரு. ஒரு ரெண்டு வாட்டி எரிச்சல் ஏற்படுத்தும் ஃபாலோவர்ஸ்க்கு. பட் அதுல அதுலதான் நிறைய ரன் வரும், அதுலதான் பாக்குறதுக்கு தொட்டி ஒத்துக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதுதான் வந்து வாஷிங்டன் சுந்தர் அட்டகாசமான ஃபைட் பேக்.
ஓகே சார், அதே போல இப்போ நம்ம ஜடேஜா பத்தி ஒண்ணு பேசணும், இதையும் நம்ம பேசிடலாம். என்னன்னா மே மந்த் வந்து இவங்க அதாவது ரெண்டு லெஜெண்டரி கிரிக்கெட்டர்ஸ் வந்து டெஸ்ட்ல இருந்து ஓய்வு அறிவிக்கும் போது அடுத்து ஜடேஜா தான்டா, அவர் என்ன பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு நிறையவே விமர்சனம் வந்து ஜடேஜா மேல வைக்கப்பட்டுச்சு. பட் ஆனா அது எதையுமே காதுல வாங்கிக்காம ரொம்ப பெரிய ஒரு ஈவன் இன் ஃபர்ஸ்ட் டெஸ்ட்ல கூட இவர் என்ன பண்ணிட்டு இருக்காரு, கேட்ச் எல்லாம் டிராப் பண்றாரு, வயசாயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி பேசும்போது இது அவருடைய கிராஃப் லெவலை எடுத்து வச்சு பார்த்தோம்னா எங்கேயோ போய் நிக்குதுல்ல சார். கிட்டத்தட்ட கில்லுக்கு கில்லை விட ஆவரேஜ் அதிகமா வச்சிருக்காரு சார்.
கரெக்ட், கண்டிப்பா சரியா சொன்னீங்க. முக்கியமான விஷயம் அந்த செகண்ட் நியூ பால் ஆடுறதுக்கு கேப்பபிலிட்டி இருக்கு. நான் சொன்ன மாதிரி ரஞ்சி டிராபில மூணு ட்ரிபிள் ஹண்ட்ரட் அடிச்சிருக்காரு. சர்க்கியூட்ல பாத்தீங்கன்னா சீக்கிரமா நீங்க சர்க்கியூட்குள்ள வந்துட்டீங்கன்னா ஒரு லாங் கரியர் என்ஜாய் பண்ணலாம். ஸோ அதுல அந்த பாடத்தை நீங்க அடிபட்டு உருண்டு பிறண்டு ஏந்து அந்த எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு கார்னர் பண்ணுவீங்க. எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறது ஒண்ணு, அந்த எக்ஸ்பீரியன்ஸை வந்து எப்படி யூஸ் பண்றீங்கிறது ரெண்டாவது. அதுதான் அட்டகாசமா பண்ணியிருக்காரு ஜடேஜா. நீங்க சொன்ன மாதிரி ஃபர்ஸ்ட் கேம் ஒரு ஃபர்கெட்டபிள் கேம் தான். போலிங்கும் சரியா போடல, ரஃப்ல நிறைய போட முடியல, அது இதுன்னு ஒரு சர்ச்சை இருந்தது, கேள்விக்குறி இருந்தது. ஏன்னா எப்பவுமே நீங்க ஒரு ஸ்டார் பிளேயர், பிரீமியர் பிளேயர் எல்லா ஃபார்மேட்ஸ் ஆடுறீங்கன்னா கோல்ட் ஃபிஷ் மாதிரி உங்களுக்கு பிரைவசியே இருக்காது. எல்லாருமே பிரிச்சு மேய்ஞ்சினே இருப்பாங்க, மைக்ரோஸ்கோபிக் அனலைஸ் பண்ணினே இருப்பான். பட் இந்த காலத்து பிளேயர்ஸும் கெட்டிக்கார பிளேயர்ஸும் அவனும் வந்து social media, invasive social media எல்லாம் உதறி விட்டு அவனுக்கு தெரியும் அது அந்த இன்னர் ஸ்ட்ரென்த் எப்படி எடுத்துட்டு வரணும், ரீக்ரியேட் பண்ணணும். நான் சொன்ன மாதிரி ஃபர்கட்டபிள் மெமரியும் வச்சுக்கணும், அதுக்கேற்ற மாதிரி நல்ல பெர்ஃபார்மன்ஸ் ரீக்ரியேட் பண்ற அளவுக்கு இவருக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. அதுவும் நீங்க சொன்ன மாதிரி வைட்டல் ஸ்டேஜ்ல கிரைசிஸ்ல வந்து ஆடி இருக்காரு. அது வந்து இந்தியாவுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு டெஃபினட்டா.
அதே போல ஜெய்ஸ்வால், நம்ம தான் பிஃபோரா பேசணும். ஜெய்ஸ்வால் என்ன சார் ஓப்பனிங்ல வந்துட்டு ஒரு மேட்ச் செம்மையா ஆடி கொடுத்தாரு. அடுத்து பார்த்தா இப்ப எண்ட்ல செம்மையா ஆடி கொடுத்தாரு. ஆஹ் ஒரு இது பார்த்தேன், சின்னதா ஒரு அவருடைய சேஞ்ச் ஒன்று பார்த்தேன். ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல வந்து மிடில் கார்டு எடுத்து ஆடுறாரு, ரொம்ப டைட்டா இருக்காரு. அடுத்து பார்த்தா லெக் ஸ்டம்ப் கார்டு எடுத்து ஆடி இருக்காரு, விட்டு தட்டு கட்டுன்னு நல்லா விட்டு அடிச்சுக்கிட்டே இருந்தாரு.
கண்டிப்பா கரெக்ட். அதான் ஒரு டெக்னிக்கல் ட்வீக், அது ரொம்ப ரொம்ப important. You have to think on your feet டக்குன்னு. அதுவும் நடு சீரீஸ்ல வந்து நீங்க பண்ணணும்னா ஒரு பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட் இருக்கணும். டெஃபினட்டா பேட்டிங் கோச்சோட பேசியிருப்பாங்க, ஃபுட்டேஜை பாக்குறாங்க இந்த காலத்துல. அதுக்கு அப்பாற்பட்டு உங்களுக்கு ஓப்பன் மைண்டும் இருக்கணும். அதுக்கு அப்பாற்பட்டு அந்த சொல்யூஷன் மேல நம்பிக்கை இருந்து அதை இம்ப்ளிமெண்ட்டும் பண்ணு. இம்ப்ளிமெண்ட் பண்றது ஒண்ணு, சக்சஸ்ஃபுல்லா இருந்தா தான் எல்லாருமே நம்மளும் ஷோல பேசுற மாதிரி அதை பத்தி பேச போறோம். அதான் வந்து staying leg side of the பால்னு சொல்லுவான். கொஞ்சம் ஸ்பேஸ் இருந்தது, ஆர்ம்ஸை ஃப்ரீ பண்ணி விட்டு கட்டு அப்படின்ற மாதிரி ஏதோ சொன்னீங்க பாருங்க, அந்த மாதிரி விட்டு தட்டுறது, இல்லைன்னா அது மாதிரி கார் பண்ணி செதுக்கி எடுத்தாரு பிஹைண்ட் பாயிண்ட். அதுதான் அவுட்டும் ஆனாரு. அந்த பவுன்சிங் பாலை கிரவுண்ட் பண்ண முடியல, ஸ்கொயர்ல கொஞ்சம் பெரிய இருந்ததுனால அந்த மாதிரி மாட்டிக்கினார் தவிர, பட் அவரோட you know beautiful batting எக்ஸிபிஷனை காமிச்சார். அவுட்டோர் பேட்டிங் எக்ஸிபிஷன் ஆறாவது நூறு, இங்கிலீஷ் மென்னோட நாலு நூறு, ஏற்கனவே ரெண்டாயிரம் மேல டெஸ்ட் ரன்ஸ். இப்பதான் வந்த மாதிரி இருக்கு. டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல வெஸ்ட் இண்டீஸ்ல ஒன் செவன்டி அடிச்சாரு டெபு கேம்ல. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா எல்லா கேம்லயுமே ஒரு மாதிரி இன்வெஸ்ட் பண்ணி பிக் ஹண்ட்ரட்ஸ் அடிக்கிறாரு, அந்த தாகத்தை காட்டுறாரு. இந்த சீரீஸ் அவரோட டால் ஸ்டாண்டர்ட்ஸ் படி கொஞ்சம் ஒரு மாதிரி டேப்பர் ஆயிடுச்சுன்னு கூட நம்ம சொன்னோம். ஏன்னா ஒரு எயிட்டி அடிச்சிருக்காரு, அது நூறு கன்வெர்ட் பண்ணி தான் அது வேற மாதிரி இருக்கும். ஒரு எயிட்டி, ஒரு ஃபிஃப்டி, ஃபைட்டிங் ஃபிஃப்டி அவரும் சுதர்ஷன் அடிச்சது எல்லாம் மறந்துடுறாங்க பாத்தீங்களா. ஃபிஃப்டி சிக்ஸ்டிலாம் அந்த கான்டெக்ட் அது கேம் இன்னைக்கு பாத்தீங்கன்னா எல்லாம் மறந்துடுவாங்க. எல்லாம் நூறு தான் ஒரு மாதிரி பிரசித்தமா ஃபோர் ஃப்ரண்ட்ல இருக்கும். ஸோ நூறு அடிச்சதுனால அவரும் அந்த ஃபோர் ஹண்ட்ரட் பேரியரும் பிரீச் பண்ணிட்டாருன்னு சொல்லலாம். அங்க அந்த கான்டெக்ட்ல தான் நம்ம நாயரை பத்தி பேசணும்னு நினைக்கிறேன். அந்த ஃபிஃப்டியில் அவுட் ஆனது பாருங்க, மறுநாள் காத்தால வந்து ஃபிஃப்டியில் அவுட் ஆயிட்டு ஒரே ஒரு ஃபோர் அடிச்சுட்டு அவுட் ஆனதுனால பாருங்க, நேத்தி ஒரு பயங்கரமான ஸ்னார்டர் அடி விரல்ல அடி ஒரு மாதிரி ஷேக்கியா தான் ஆட்டாரு. ஒரு கேட்சும் விட்டாங்க, அதுக்கு அப்பாற்பட்டு காசு பண்ண முடியல. அதான் இந்த ஃபிஃப்டி சிக்ஸ்டிலாம் ஓகே, இந்த கான்டெக்ட் ஆஃப் கேம்ல யூஸ்ஃபுல்லா இருக்கும். பட் இந்த லாங் கெரியர்ல உங்களுக்கு கண்டினியூஸா ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்குமா? அது இந்தியா மாதிரி ஒரு பேட்டிங் ஆர்டர்ல உங்களுக்கு so many players breathing down the neck உங்களுக்கு. அதுவும் ஹோம் சீரீஸ்ல நிறைய பேர் பேட்ஸ்மேன் ஆட போறதுல ஆல்ரவுண்டர்ஸ் இருக்காங்க, மூணு ஸ்பின்னர் ஆடுவாங்க. ஸோ அந்த கான்டெக்ட்ல பாத்தீங்கன்னா ஒன் ஆர் டூ பிளேயர்ஸ் பாத்தீங்கன்னா அந்த டால் ஸ்டாண்டர்ட்ஸை கண்டினியூஸா எமுலேட் பண்ணலன்னா அந்த டவுன் சைட் ரிஸ்க் இருக்குது, டீம் விட்டு கூட நீக்கிடுவாங்கன்ற மாதிரி ஒரு சந்தர்ப்பம் சூழ்நிலை ஏற்படலாம்.
அதான் சார், இப்போ நம்ம சைட்ல வந்து நம்ம மீடியாஸ் வந்து கருண் நாயரை வந்து எவ்வளோ கேள்வி கேட்டுட்டு இருக்காங்களோ அதே போல அங்க இங்கிலீஷ் மீடியாஸ் எல்லாமே கிராலியை வந்து கழுவி ஊத்திட்டு இருக்காங்க. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
இல்ல இல்ல டிஃபரெண்ட் ரோல்ஸுங்க. ரோல்ஸ் வேற, அவங்க மேனேஜ்மெண்ட், அவங்க மந்த்ரா வேற, அவங்க பேஸ் பால் அப்ரோச் வேற, ஸ்டோக்ஸோட அந்த கான்பிடன்ஸ், மெக்காலம் கான்பிடன்ஸ் என்ஜாய் பண்றாரு. நீங்க சொல்ற மாதிரி கிராலி வந்து அந்த அளவுக்கு அடிக்கல. அவர் கென்ட்டை சேர்ந்தவர், ராப் கீ தான் டைரக்டர் ஆஃப் cricket. ஸோ அவர் க்ளோஸா ராப் கீயும் பார்த்துருப்பாரு. அவர் தான் வந்து இசிபியோட director or whatever that is. So அப்படி இருக்கச்ச ஸோ அப்படி இருக்கச்ச அந்த கான்டெக்ட்ல பாத்தீங்கன்னா ஆல் those things aside முக்கியமான விஷயம் இவரு அந்த கிளிம்சஸ் காட்டுறாரு.
மேனேஜிங் டைரக்டர்.
அடிக்கிற அன்னைக்கு அடிச்சு கீழ்ச்சு கேம் ஆப்பரண்ட் இருந்து எடுத்துன்னு போயிடுறாரு. ஸோ அவங்க பொறுத்தவரையும் ப்ராபப்ளி எயிட் நைன் இன்னிங்ஸ்ல த்ரீ ஃபோர் இன்னிங்ஸ் அடிச்சா கூட பரவாயில்ல. பட் அவுட் ஆச்சு என்னன்னா இந்த காலத்துல இன்ஃபியூரியேட்டிங்கா இருக்குது, கொஞ்சம் எரிச்சலா இருக்கு அவங்க ஃபேன்ஸுக்கு. சம்டைம்ஸ் பாதத்தை நவுத்துறது இல்லை, வெறும் ஹேண்ட்ஸை வச்சுட்டு ஆடுறாரு, கொஞ்சம் மூவிங் பால் சசெப்டபிள். ஸோ அந்த மாதிரி இருக்கச்ச he can be guilty. எப்படின்னா ஒன் டைமென்ஷனல் அடிச்சுனே இருப்பேன், ஒரு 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 மேடின் ஆடுறதுக்கு ஒரு மண்டல ஒரு பிளாக் ஆஃப் ஐஸ் வச்சுட்டு ஆடணுன்ற அந்த மன மன சாந்தியும் இருக்கணும். நோ அகைன் வந்து உங்களுக்கு அந்த மேடின் ஓவர் ஆடுறதுக்கும் ஒரு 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 ஸ்கில் செட் இருக்கணும். ஸோ ஒரேடியாவும் இருக்கக்கூடாது, அந்த ரெண்டு எக்ஸ்ட்ரீமும் ஆடணும், மிடில் பாத் எடுத்துட்டு போகணும். நல்லா கண்ட்ரோல்டு அக்ரெஷன், ஸ்ட்ரோக் மேக்கிங் எபிலிட்டிஸும் வேணும். ஆனால் குட் பால் நிறுத்துறதுக்கு அந்த மனசும் டெக்னிக்கும் அந்த ஏர்டைட் வாட்டர் டெக்னிக்கும் இருக்கும். ஸோ அதனால தான் அவருக்கு ப்ராப்ளி லாங்கர் ரன் கூட. அவங்க டீம் மேனேஜ்மெண்ட் மந்த்ரா வேற மாதிரி. ஸோ நமக்கு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே இவரை வந்து ரெண்டு மூணு நம்பர்ல மாத்திட்டாங்கன்னு நினைக்கிறேன். சிக்ஸுக்கு வந்தாரு, அப்புறம் த்ரீ, அப்புறம் இந்த கேம்ல ஃபைவ். ஸோ ஒரு ஜாசுல் பண்ணினே இருக்காங்க. நம்ம ஏற்கனவே ஒரு ஷோல பேசின மாதிரி அவர் மேல ஃபெய்த் வச்சிருக்காங்க. டெஃபினட்டா domestic runs, shed load runs அடிச்சது ரெஸ்பெக்ட் பண்ணுன்ற மாதிரி கம்பீர், அகர்கர், கில்லாம் அவரை பேக் பண்ணி கொடுத்துனே இருக்காங்க சான்ஸ். இது ஒரு ஃபேர் ரன்னுங்க டெஃபினெட்லி. அவர் ஒரு ஃபார்ட்டி ஒரு ஃபிஃப்டி அடிச்சிருக்காரு. அந்த ஃபார்ட்டி ஃபிஃப்டியே ஒரு பெரிய இன்னிங்ஸா கன்வெர்ட் பண்ணியிருந்தா இனி நம்ம இந்த கேள்வி நம்ம போஸ்ட் பண்ண மாட்டோம், இந்த மாதிரி நம்ம பேசின்னு இருக்க மாட்டோம். But that's the way the game goes sometimes. Probably slightly அந்த வல்னரபிலிட்டி இருக்குதுன்னு நினைக்கிறேன் அவருக்கு. பர்டிகுலர்லி இந்த சீமிங் கண்டிஷன்ஸ் வந்து கிரீன் சீமர்ல இங்கிலாந்துல உங்களுக்கு அது வந்து எப்போ உங்களுக்கு உங்க பேர் வந்து அடுத்த பால்ல எழுதிருதா இல்லையான்ற மாதிரி ஒரு நிச்சயம் இல்லாத ஒரு கண்டிஷன்ஸ்ல நல்ல ஆர்டர் அன்னைக்கு காசு பண்ணுங்க, அதுதான் முக்கியம். ஸோ அதுதான் ஒரு டவுன் சைட் ரிஸ்க் அவர் ஃபேஸ் பண்றாருன்னு நினைக்கிறேன் நாயர்.
ஓகே சார், இப்போ இந்த கொஸ்டின் அவேன் தான் நினைக்கிறேன். பட் அபிமன்யு ஈஸ்வரனும் வந்து பாத்தீங்கன்னா டொமஸ்டிக்ல வந்து ரொம்பவே அதிகமா வந்து பேசப்பட்ட ஆளு. இந்தியாவுக்கு இந்தியன் ஏ டீமுக்கு வந்து இப்ப கேப்டனா வந்து ப்ரொமோட் பண்ணியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது ஏன் அவருக்கு அந்த வாய்ப்பு வந்து கிடைக்க மாட்டேங்குது?
முதல்ல பெக்கிங் ஆர்டர்ல இருந்திருக்கலான்ற மாதிரி யோசிச்சாங்க நிறைய பேர். ஏன்னா நம்பர் த்ரீ சுதர்ஷனை பேக் பண்ணாங்க இந்த டூர்ல. போன டூரும் இவர் போனார். சுதர்ஷன் ஆஸ்திரேலியாவுக்கு போல தவிர இவர் வந்து பாத்தீங்கன்னா ஆஸ்திரேலியாலையும் பெஞ்ச் வார்ம் பண்ணியிருந்தார், இங்கேயும் பெஞ்ச் வார்ம் பண்றாரு. நீங்க சொன்ன மாதிரி ஏ டீம் டூர்லயும் கேப்டனா இருக்காரு. ஆஸ்திரேலியா முன்னாடி ஏ டீம் போச்சு, அவர் ரன் அடிக்கலன்ற மாதிரி ஒரு கொஸ்டின் மார்க் இது. அந்த பவுன்சிங் பால், பேஸ் பவுன்ஸ் ஹாஸ்டிலிட்டியை வந்து அவருக்கு வெதர் பண்ண சேலஞ்ச் பண்ண அவருக்கு ஸ்கில் செட்ஸ் இல்லையோன்ற மாதிரி ஒரு கொஸ்டின் மார்க் இருந்தாலும் ஆஸ்திரேலியா அஃப்கோர்ஸ் அப்போ ரோஹித் சர்மான்ற ஒரு பெரிய பிளேயர் இருந்தாரு. ஸோ இப்போ ரோஹித்தும் கிடையாது. போதாத்துக்கு இந்த சைட் கேம்ஸ்லயும் நல்லா ஆடி இருக்கார். போய் இறங்கினோடனே இங்கிலாந்துல நல்லா ஆடி இருக்கார். அவருக்கு என்னன்னா ஒன் ஃபார்மேட் தான் ஆடுறாரு. பழைய காலத்துல பத்து பதினஞ்சு வருஷம் முன்னாடி விவிஎஸ் லக்ஷ்மண் இதே மாதிரி தான் போயிடுச்சு. அவரும் of course legend, one thirty games ஆடினார் தவிர அவரும் towards end of his career நிறைய ஒன் டே கிரிக்கெட் ஆடாதனால ஒன் ஃபார்மேட் பிளேயர் இந்த மாதிரி. ஸோ உங்களுக்கு games few and far between I P L அந்த மாதிரி ஸ்பாட் லைட் அது இதெல்லாம் இல்லாததுனால அபிமன்யு ஈஸ்வரன் எவ்வளவுதான் இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு ஹண்ட்ரட் ஈஸ்ட் ஜோனுக்கும் இந்தியா ஏக்கும் பெங்காலுக்கும் நிறைய அடிச்சு லீட் பண்ணி எல்லாம் இருந்தா கூட அவருக்கு unfortunately being right hander top of the ஆர்டர்ல வந்து ப்ராபப்ளி அவருக்கு வந்து அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கலன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறப்பட்டு டீம் மேனேஜ்மெண்ட் ஒரு நினைக்கிறாங்க, நான் நினைக்கிறேன் சுதர்ஷனுக்கு ஒரு ஹையர் சீலிங் இருக்குதுன்னு, அந்த குரோத் இருக்குது இல்லையா, ஒரு ரிலேட்டிவ்லி யங்கர் பிளேயருக்கு அந்த ஹையர் சீலிங்னு சொல்லுவான். ஸோ அவங்களுக்கு நிறைய அந்த குரோத்துக்கு ஒரு ஒரு ஆப்டிமிஸ்டிக்கா ஒரு சான்சஸ் இருக்குது, இந்த பாடம் கத்துன்னு இந்தியன் கிரிக்கெட்டை லாங்கர் டைம்ல சர்வ் பண்ணுவான்ற மாதிரி அந்த ஒரு பர்செப்ஷன் இருக்குது இல்லையா, அந்த பர்செப்ஷனை ஃபீட் பண்ணி அதுல இன்வெஸ்ட் பண்றாங்கன்னு நான் நினைக்கிறேன். வேற ஈஸ்வரனோ one or two players like Karun எல்லாம் வந்து லேட் டுவெண்ட்டிஸோ ஏர்லி தேர்ட்டிஸ்ல இருந்தீங்கன்னா ஸோ உங்களுக்கு டீம் மேனேஜ்மெண்ட் நினைக்கிறாங்க ஒரு யங் பிளேயரை நம்ம சப்போர்ட் பண்ணலாம். அப்போதாத்துக்கு சுதர்ஷனும் அடிச்சிருக்காரு, அடிக்காம ஒன்றும் வரல, அவரும் லெஃப்ட் ஹேண்டர் வேற டாப் ஆர்டர்ல.
எஸ்,
ஸோ அதான் அந்த எசென்ஷியல் டிஃபரன்ஸ் நான் நினைக்கிறேன். But one feels really sorry for Abhimanyu Easwaran. யாருக்கு தெரியும் என்ன தலையில எழுதிருக்குதோ என்னவோ, யாருக்கு தெரியும்.
ஓகே சார். இப்போ இங்கிலாந்து வந்து மேஜர்லி அவங்க கேப்டன், பழைய கேப்டனை மிஸ் பண்றாங்களா? அதாவது இப்போ ஆலி போப் தான் கேப்டனா இருக்காரு, பென் ஸ்டோக்ஸ் ரொம்ப மிஸ் பண்றாங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா அப்சல்யூட்லி அவர் கேப்டன்சியை மிஸ் பண்ணாங்க. இங்கிலீஷ் டூர் இங்க டுவெண்ட்டி ஃபோர்ல வந்தாங்க, அப்ப கூட அவர் போலிங் போடல. இந்த டூர்ல பாத்தீங்கன்னா ஒரு ரெவலேஷன் மாதிரி அந்த ஆபரேஷன்லாம் பண்ணிட்டு அந்த ஷோல்டரு முட்டி ஹாம்ஸ்ட்ரிங் எல்லாத்தையும் சரி பண்ணி லீன் மீனா கீனா இருக்காரு. ஸோ அதுக்கப்புறப்பட்டு நம்ம சொன்ன மாதிரி ten eight over spells into the wind ஓடி வந்து ஓடி வந்து பிச்சை பேஷ் பண்றாரு. நல்ல மஸ்குலர் பாடி, நல்ல ஒரு ஒரு கேம் சென்ஸும் இருக்குது. ஒரு ஒரு பேட்ஸ்மேனுக்கும் பாத்தீங்கன்னா அன்யூஷுவல் மெத்தட்ஸ்ல டார்கெட் பண்ணி விக்கெட் எடுக்காரு. சுந்தர ஒன்ஸ் ஆர் ட்வைஸ் ஹுக்ல எடுத்திருக்காரு. அதே மாதிரி சுதர்ஷனை டவுன் the leg side எடுத்திருக்காரு. ஸோ அதெல்லாம் ஒரு மாதிரி கன்னிங் பிளானிங் இருக்குது நிறைய. இப்போ பார்க்கறதுக்கு அப்பேரண்டா இல்லைனாலும் நல்ல ஒரு ஸ்ட்ராட்டஜிக் திங்கிங் மேன்ஸ் கிரிக்கெட்டரு. அதுக்கு அப்பாற்பட்ட ஒரு நூறு வேற அடிச்சிருக்காரு. பட் டெஃபினெட்லி சோர்லி மிஸ்டு டெஃபினட்டா. ஏன்னா ஆலி போப்லாம் இப்பதான் வந்திருக்காரு நேசன் ஸ்டேஜ், எப்படி கில்லோ ஸோ அப்படிதான் ஆலி போப்புக்கு ஓகே. அவர் நிறைய பார்த்துக்கிட்டு அப்சர்வ் பண்ணாலும் அந்த கால்ட்ரான் அந்த ஹீட்ல உங்களை இறக்கி விட்டோன்னே மைண்டு கொஞ்சம் ஒரு மாதிரி வேர்த்து ஊத்திடும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த சமயத்துல கூல்னஸ் இருக்கணும். அப்போ நீங்க உங்களோட பிளான்ஸ் எக்ஸிக்யூட் பண்ணணும். முக்கியமான விஷயம் செட் பேட்டர்னா computer analyst, bowling coach, batting கோச்லாம் எப்படி எப்படின்னு சொல்லிட்டு இருந்திருப்பாங்க. தவிர நீங்க உள்ள போயிட்டு டைனமிக்கா டக்கு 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 டக்குன்னு இன்ட்யூட்டிவ் ஃபீல், அந்த கட் இன்டெலிஜென்ஸை வச்சு நீங்க டக்குன்னு அந்த பிளான் ஏல இருந்து பி சி அப்படின்னு மாறுறதுக்கு அந்த கெட்டிக்காரத்தனமும் எப்படி வரும்னா அது எக்ஸ்பீரியன்ஸ்ல வரும். அதுக்கு அப்பாற்பட்டு சில பேருக்கு அந்த நேச்சுரலா இன்ட்யூட்டிவ் இன்டெலிஜென்ஸ் இருக்கு, அந்த கேமோட ஃபீல் அப்படின்னு, அந்த கேமோட ஃபீலை நீங்க ஃபாலோ பண்ணி அதை நம்பி அது மேல இன்வெஸ்ட் பண்ணணும். ஸோ அந்த மாதிரி ஃபேக்டர்ஸ் தான் பென் ஸ்டோக்ஸ் வேற லெவலுக்கு எடுத்துன்னு போயிருக்காரு. So definitely will be missed, he is missed, சந்தேகமே இல்லை.
ஓகே சார், நான் ஒரு ஃபைனல் கொஸ்டினா இந்த விஷயத்த ஒன்னா கேட்டுறேன். அஸ் அ கேப்டனா கில்லுக்கு நீங்க எவ்வளோ மார்க்ஸ் கொடுப்பீங்க, இல்ல என்ன மாத்திக்கணும்னு நினைப்பீங்க? அதே போல கோச் ஹெட் கோச் கௌதம் கம்பீரோட இந்த ஸ்ட்ராட்டஜி, அவருடைய அந்த இந்த ரெவல்யூஷனான அடுத்தடுத்த முடிவுகளை நீங்க எப்படி பாக்குறீங்க?
லேர்னிங் கர்வ் தான் டெஃபினட்டா. கில் டெஃபினட்டா அவர் மேல இன்வெஸ்ட் பண்ண தான் போறாங்க. டூ த்ரீ ஃபோர் இயர்ஸ் அவர் தான் இருக்க போறாரு நான் நினைக்கிறேன். எல்லா ஃபார்மேட் ரெகுலரா ஆடுறதுனால அவர் டெஃபினட்டா ஆட போறாரு. அதுக்கும் அப்பாற்பட்டு முக்கியமான விஷயம், ஒரு கேப்டனோட நீங்க எப்படி ஜட்ஜ் பண்றீங்கன்னா அந்த விக்டரிஸ் எப்படி ஆடுறார், அவரோட ஸ்கில் செட்ஸ் அப்செட் ஆகாம டீம் எப்படி ஷிப்பை ஸ்டியர் பண்ணின்னு போறாருன்றத கான்டெக்ட்ல பாத்தீங்கன்னா செவன் பிப்டி ரன்ஸ்ன்றது பினாமினல். ஸோ அவர் வந்து கேப்டன்சின்ற அந்த பேர்டுனால ஷேக்கில் ஆகாம அந்த கேப்டன்சி ஹேட்டை கழட்டி விட்டு பேட்டிங் ஹெல்மெட்டை போட்டு இவ்வளவு ரன் அடிச்சதே ஒரு அட்டகாசமான ஒரு சிக்னல். ஏன்னா நீங்க நிறைய பேசலாம், இப்படி ஆடுங்க, ஃபைட் பண்ணுங்க, அது இதெல்லாம் சொல்லணும். டெஃபினட்டா ஹாலோவா அது ஆயிடும். எங்கன்னு கேட்டீங்கன்னா நீங்க அடிக்கலைன்னா, பர்ஃபார்ம் பண்ணலன்னா. ஸோ அந்த கான்டெக்ட்ல பாத்தீங்கன்னா சூப்பரா ஆடி இருக்காரு. அதுவும் அவர் மேல கொஸ்டின் மார்க் இருக்குது. இங்கிலாந்து கண்டிஷன்ஸ்ல சரியா ஆடல, அப்ராட்ல அந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி காட்டல, ஆஸ்திரேலியாவோட சுமாரா தான் ஆடி இருந்தார் லேட்லி இந்த சீரீஸ்ல. ஸோ அந்த டோட்டாலிட்டியில பாத்தீங்கன்னா Gill definitely work in progress தான். One or two decisions like Washington ஏர்லியா போல் பண்ணல ஒரு கேம்ல. So one or two decisions டெஃபினட்டா இருக்குதான் போறது. ஸோ அது வந்து எப்படின்னா நீங்க வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி திருப்பி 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 சொல்ற மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ்ன்ற அந்த வேர்டு தான், அந்த கிளி மாதிரி சொல்லினே இருக்கலாம். ஸோ அந்த வேர்டு தான் அது எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி வர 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 பாடம் கற்றுக் கொடுத்து உங்களுக்கு அதை எப்படி யூஸ் பண்றீங்க. ஸோ நான் I think Gill I probably give seven out of டென்னு நினைக்கிறேன். கௌதம் கம்பீரோட selection probably one or two இன்னும் கொஸ்டினபிள். ஏன்னா டீம்ல வந்து சாப்பிங் அண்ட் சேஞ்சிங்ன்ற மாதிரி பார்டர் கவாஸ்கர்ல இருந்து பாத்தீங்கன்னா இங்கேயும் பாத்தீங்கன்னா நியூசிலாண்டோடய அடிபட்டாரு. ஸோ டக்கு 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 டக்குன்னு டீமை மாத்தினே இருக்காரு. பட் அந்த சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி மாத்துறாருன்னு அவர் ஜஸ்டிஃபை பண்ணாலும் ரிசல்ட்ஸ் பாத்தீங்கன்னா இல்ல. பட் ரொம்ப சீசன்டா நீங்க வாட்சர்னு பாத்தீங்கன்னா அவரோட லோ ரோல் என்ன இருக்குது? லிமிடெட் தான் இல்லையா? டீம் எடுத்து செலக்ட் பண்ற ப்ராசஸ்ல அவரு கேப்டன், இப்ப யங் கேப்டன்னால கம்பீர் மேல ஸ்பாட்லைட், லைம் லைட் இருக்குது. ஏன்னா கம்பீர் இன்ஃபுளுன்ஸ் பண்றாரோ, ஒரு யங் கேப்டனை க்ரூம் பண்ணி நர்ச்சர் பண்ற அந்த கைஸ்ல இவரோட வில்லையும் இம்போஸ் பண்ணி இவர் செலெக்ஷன்ல எடுக்கிறாரோ, அதுக்கு பார்ப்பட்டு அகர்கர் இருக்காரு. ஸோ அதனால கொஸ்டின் மார்க் இருக்குது. கம்பீர் வந்து எப்படி இது பண்றாரு, டீமை வந்து ஸ்டியர் பண்றாரு. ஸோ அந்த கான்டெக்ட்ல நிறைய சாப்பிங் அண்ட் சேஞ்சிங், ட்ரெஸ்ஸிங் ரூம்ல ஒரு அன்ஈசினஸ் இருக்குது. தாக்கூர் வராரு, திடீர்னு ரெட்டி வராரு, அதே மாதிரி சுந்தர் லேட்லி ஆடல, ஒரு கேம் ஆடல, அதே மாதிரி ரெண்டு மூணு பெரிய பிளேயர்ஸ் இல்ல. ஸோ சர்ச்சை இருந்துனே தான் இருக்குது. ஸோ கம்பீருக்கு ஒரு மாதிரி ரிசல்ட்ஸ் தான் ரிஃப்ளெக்ட் பண்ணும் கோச்சை பொறுத்த. ஆனால் அவரை பொறுத்தவரையும் என்ன சொல்லுவாருன்னா, as a coach I am helpless. நான் சொல்லி கொடுத்ததுக்கு அப்புறம் உள்ள போனதுக்கு அப்புறம் ஸ்ட்ராட்டஜைஸ் பண்ணுவோம், உள்ள டாக்டிக்கலா ஆன் the spot captain ஓட டீம் தான் எப்பவுமே கிரிக்கெட் டீம்ஸ் கேப்டனோட டீம் தான். Unlike football or other sports, இது ஒரு கேப்டனோட சைடு தான். போக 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 கில் எக்ஸ்பீரியன்ஸ் வர வர I think எப்படி கங்குலி இருந்தாரோ, இல்லைன்னா ஆல் அதர் லீடர்ஸ் இருந்தாங்களோ, தோனி இருந்தாரோ, ஸோ இது என் சைடு, என் தலை தான் உருளும், so I want my man அப்படின்ற மாதிரி அவருக்கும் அந்த ஃபேர்ம் ரிசால்வ் வரும்னு நினைக்கிறேன் with passage of time. Of course நல்லா சூப்பராக ஆரம்பிச்சிருக்காரு கம்பீர் மேல. அஃப்கோர்ஸ் கிரிக்கெட் டீம் பொறுத்தவரையிலும் கோச்சோட ரோல் நான் நினைக்கிறேன் ரொம்ப லிமிடெட் தான். பட் இந்தியால வந்து அந்த இன்வேசிவ்னஸ் இருக்குது, கௌதம் கம்பீர் மேல எதிர்பார்ப்பு இருக்கிறதுனால அந்த சாப்பிங் அண்ட் சேஞ்சிங் அந்த ஒரு அந்த ஏரியாஸ் கொஞ்சம் ஒரு மாதிரி இரிட்டபிலிட்டி கிரியேட் பண்ணிருக்குன்னு நான் நினைக்கிறேன் டெஃபினட்டா. ஏன்னா டீமை மாத்தி ஹர்ஷித் ராணா இருந்தாரு, இந்த டூர்ல காம்போஜ் திடீர்னு பிளே பண்றாங்க, முகேஷ் டொமஸ்டிக் சர்வெண்ட் எடுக்கல. So one or two players நீங்க சொன்ன மாதிரி பெர்பச்சுவலா பத்து பன்னெண்டு கேம் பெஞ்ச்லயே உட்காந்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த பெக்கிங் ஆர்டர் அதெல்லாம் ஒரு மாதிரி ஸ்கிராம்பிளா இருக்குது. ஸோ ஒரு இரிட்டேஷன் இருக்கு கௌதம் கம்பீர் மேல டெஃபினட்டா. இன்னைக்கு அடிப்பட்டா ஒரு ஹியூஜ் நியூஸ் கூட வரலாம், யாருக்கு தெரியும். பட் இன்னைக்கு வின் பண்ணா எல்லாமே மறந்துடுவாங்க. அதுதான் சக்சஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா நிறைய ஃபாதர்ஸ் இருக்குன்னுவாங்க, ஃபெயிலியர் ஆர்ஃபன் அப்படின்னு ஒரு ஃபேமஸ் கோட் இருக்குது. அதுதான் எனக்கு டக்குன்னு மனசுல வருது.
ஓகே சார், இவ்வளோ நேரம் உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்ததுக்கு மிக்க நன்றி சார். இப்போ டே ஃபோர் வந்துட்டு என்ன வேணா நடக்கலாங்கிற மாதிரி தான் இருக்கு. ஏன்னா வெதர் கண்டிஷன்ஸ் வந்து ஓவர் சன்னியாக இருந்தால் பேட்டர்ஸ்க்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கு. ஸோ டே ஃபோரை வந்து முடிச்சுட்டு நம்ம அதை பேசலாம்.
அப்கோர்ஸ் மத்தியானத்து மேல மழைன்றாங்க இங்கிலீஷ்ல, இங்கிலீஷ் வெதர்.
மேபி லீடை நம்ம ஏதாவது
பட் இங்கிலீஷ் வெதரையும் நம்ப முடியாது, ரொம்ப ஃபிக்கிள் வெதர். பட் அட்வான்ஸ்டு கண்ட்ரினால சூப்பர் கிரவுண்ட் கண்டிஷன்ஸ் கவர் அது இது ட்ரைனேஜ் எல்லாம் இருக்கிறதுனால அவங்களுக்கு எயிட் நைன் மந்த்ஸ் மழை இருந்துனே இருக்குது. ஸோ அவங்களுக்கு இருக்கிற சயின்டிஃபிக் கேஜெட்ஸும் ரீடிங்கும் வேற லெவலு. ஸோ அக்யூரேட்டாகவும் ப்ரெடிக்ட் பண்ணுவோம், அதுக்கேற்ற மாதிரி லைஃப் நார்மல்ஸையும் அப்செட் ஆகாத மாதிரி பார்த்துப்போம். ஸோ இது வேற போதாத்துக்கு சம்மர்னு சொல்றான், நிறைய மழையும் வந்துட்டு இருக்கு. பட் அதுதான் பியூட்டி ஆஃப் இங்கிலீஷ் கிரிக்கெட். அங்கே ஆடுறச்சு எப்போ பார்த்தாலும் கிரிக்கெட் இருந்தாலும் கூட மழை வந்து ஒரு ட்வின் பிரதர் மாதிரி இருக்கும். அன்னைக்கு இன்னைக்கு அப்பாற்பட்ட அஃப்கோர்ஸ் நாளைக்கு வேற ஒரு நாள் இருக்கு Santhosh. So plenty of overs to be played. So அதுதான் ஒரு முக்கியமான ஃபேக்டர் இல்லையா?
கண்டிப்பா. ஓகே சார், நன்றி, மிக்க நன்றி சார். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.
Thank you Santhosh.